மாவு தயார் பண்ணிடலாம். அதுக்கு நான் இன்னைக்கு வந்து ரெண்டு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தம்பது கிராம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஒரு கப் மைதா மாவும் ஒரு கப் கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். ஆனா ஃபுல்லாவே கோதுமை மாவுல சேர்த்தோம்னா ஷீட் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும், கடையில வாங்கக்கூடிய டேஸ்ட் வராது. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் போல அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம சமோசா ஷீட் பண்ணலாம். இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் போல ஆகியிருக்கு. இதை வந்து இந்த மாதிரி நீளமா உருட்டிட்டு இதை வந்து பத்தா பிரிச்சு வச்சுக்கோங்க. பத்துல இருந்து பன்னெண்டு சரியா இருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க தேவையில்ல, லைட்டாவே தேய்ச்சாலே போதும், அழகா விரிஞ்சு வரும். மாவு வந்து சாஃப்டா இருக்கனால எவ்வளோ பெருசா விரிக்க முடியுமோ அவ்வளோ பெருசா விரிச்சுக்கோங்க. தோசை கல் சைஸ்க்கு விரிச்சுக்கோங்க. பாருங்க எவ்வளவு அழகா ஒரே ஷீட்டா பெருசா போட்டிருக்கோன்னு. இதை வந்து நம்ம இனி தோசை கல்ல ரொம்ப ரொம்ப குறைவான சூடுல லைட்டா ரெண்டு சைடும் திருப்பி எடுக்கணும். அப்பதான் பிரிக்கிறதுக்கு அழகா வரும். பேன் லைட்டா சூடானதும் இதை உள்ள வச்சுட்டு ஒரு இருபதுல இருந்து முப்பது செகண்ட் போல இருக்கட்டும். மேலே வந்து சூடு வரணும். நம்ம கை வச்சு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி சூடு வந்ததும் இதை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு பத்துல இருந்து இருபது செகண்ட் போல வச்சுக்கோங்க. பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது லைட்டா ஆறுனதும் இந்த மாதிரி பிரிச்சா ரொம்ப அழகா இது வந்து உடையாது. இதை வந்து இனி நம்ம கட் பண்ணிடலாம் ஓரங்களை. நான் வந்து நீளத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு இன்ச் வச்சிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்து மூணா பிரிச்சுக்க போறேன். டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்ல கட் பண்ணி இந்த மாதிரி அழகா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஓரங்கள் இருக்குல்ல, இதுல இருந்து கொஞ்சமா எடுத்து நல்லா சின்ன சின்ன துண்டா கட் பண்ணிக்கோங்க. இதே நம்ம சமோசாக்குள்ள சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா சாஃப்டா இருக்கு, கிளியாது. இப்போ வந்து சமோசாக்குள்ள வைக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் தயார் பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுல்ல ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரைக்கப் போல அவல், நம்ம சின்ன சின்னதா வெட்டி வச்சிருந்தோம்ல மாவு, வெளி மாவு ஒரு கை நிறைய. கூடவே சின்ன சின்னதா நறுக்குன கருவேப்பிலை இலை, கொஞ்சமா நறுக்குன கொத்தமல்லி இலை. மசாலாக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கடைசியா தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். உள்ள வைக்கக்கூடிய வெங்காய ஸ்டஃபிங் ரொம்ப ரொம்ப சூப்பரா தயாராயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சமோசாவை மடிச்சிடலாம். அதுக்கு ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் இதை வந்து கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி மடிக்கணும். மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு இந்த பக்கம் பாருங்க, இந்த மாதிரி. அதுக்கப்புறமா உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு ஓரங்களை ஒட்டுறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவுல கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து இந்த ஓரங்கள்ல தடவிட்டு அப்படியே நம்ம மூடிட வேண்டியதுதான். அப்ப பிரியாம அழகா வரும்.
அடுத்தது இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது எண்ணெயோட சூடு. சேர்த்துட்டு மிதமான சூடுல இருக்கட்டும். அதிகமான சூடாயிடுச்சு அப்படின்னா வெளியே சீக்கிரமா ரெடி ஆகும், ஆனா உள்ள வந்து நல்லா இருக்காது. எல்லா பக்கமே பொன்னிறம் ஆகியிருக்கு. நல்லா ஷீட்டுமே நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம்.
Thank you for watching the video, guys. Do not forget to like, share and subscribe.